Good evening friends. இன்றைக்கான குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம முதல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். முதல் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்லாம் வந்து ஏதாவது ஒரு பொருள் கொட்டி வச்சுட்டு பாதி இருக்கும், அப்படியே ஓப்பன்லேயே அப்படியே மடித்து ஏதாவது ஒரு கண்டெய்னருக்குள்ளே போட்டு வச்சுருவோம், இல்லை ஏதாவது ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து பைண்டர் கிளிப்லாம் இருக்கும் பாருங்கள், ஏதாவது இருக்கும் பெருசோ இல்லை சின்னதோ ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பைண்டர் கிளிப்ஸ் போட்டு லாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து கீழே விழவே விழாது. நல்லா மடித்து இந்த மாதிரி செக்யூராக போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பைண்டர் கிளிப்பு சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த பொருள் வந்து கீழே விழவே விழாது. அது மட்டும் இல்லாமல் அதில் வண்டு பூச்சி எதுவுமே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த குறிப்பு, நம்ம மிக்சி ஜார்லாம் வந்து ஏதாவது அரைச்சிட்டு அப்படியே வந்து ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணுவோம். ரெகுலராக பாத்திரம் தேய்க்கிற மாதிரி நம்ம கழுவி வச்சுருவோம். இப்போ வந்து நான் அந்த பிளேடு கடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜார்லலாம் அந்த பிளேடு வந்து கழட்டுற மாதிரி வராது, கழட்ட முடியாது நம்மளால். அப்போ அந்த சமயங்களில் அந்த பிளேடு கடியிலலாம் அந்த ஃபுட்டெல்லாம் போய் மாட்டிக்கிட்டே இருக்கும், நம்மளால் கரெக்டாக க்ளீன் பண்ணவும் முடியாது. அதுக்கு என்ன பண்ணலன்னா இந்த மாதிரி பிம் லிக்விட் அந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விட் எதுவாக இருந்தாலும் சரி அது கொஞ்சம் ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ அந்த பிளேடுமே வந்து நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரீசர்லலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்லலாம் ஐஸ் ரொம்ப கட்டிடும். அந்த ஐஸ் ரொம்ப கட்டிடுச்சு அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கே ஒரு நாளெல்லாம் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி ஆஃப் பண்ணி வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இப்போ நான் ஜஸ்ட் வந்து ஒரு ஐஸ் க்யூப் தான் எடுத்துருக்கிறேன். அதில் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக அதில் வந்து சால்ட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வித்தின் செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த உப்பு போட்டதுமே தூளுப்பு கல்லுப்பு எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வித்தின் செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அது அப்படியே கரைய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நான் உப்பு போட்ட இடத்துல அப்படியே கரைஞ்சிருச்சு, தண்ணி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். வித்தின் செகண்ட்லேயே இது நடக்கும். அப்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டிடுச்சு, ரொம்ப கட்டிடுச்சுன்னா ரொம்பவே கவலையே படாதீங்க. நீங்கள் வந்து தூளுப்போ கல்லுப்போ ஃபுல்லும் நல்லா போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சாலும் சரி, இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் விடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அப்படியே நம்ம ஏதாவது வச்சுருப்போம் ஃப்ரீசரில், ஐஸ் ட்ரே வச்சுருப்போம், இல்லை வேறு ஏதாவது கூட நம்ம வச்சுருப்போம். இப்போ வந்து நான் ஐஸ் பேக்கும் ஐஸ் ட்ரே தான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஐஸ் கட்டி போயிருக்கு. அப்போது இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா உப்பு நல்லா தூவி விட்டு நல்லா தடவி விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலையே அதை வந்து ஈஸியாக எடுத்துட முடியும். இப்போ நான் இந்த ஐஸ் பேக்கையும் ஐஸ் ட்ரேவையும் எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா தடவி விட்டு கொஞ்சம் தாங்க, வித்தின் எ செகண்ட் தான் உடனே வந்து அந்த ஐஸ் ட்ரேவும் அந்த ஐஸ் பேக்கும் வந்துருச்சு. ரொம்ப ஐஸ் கட்டி ஃபுல்லாக பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் விடுங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பொருள் எல்லாமே நம்ம எடுத்ததுக்கப்புறமா ஃபுல்லும் மறுபடியும் இன்னொரு முறை உப்பு போட்டு நல்லா தடவி விட்டுட்டிங்க அப்படின்னாலே போதும். அந்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாமே வந்து அதில் கட்டியிருக்கிற ஐஸ் மொத்தமும் கரைஞ்சி அந்த தண்ணி வந்து வெளியே வந்துடும். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப சூப்பரான மெத்தட், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கர் மூடியில் வந்து கேஸ்கட் போட்டு வைப்போம். சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பொருள் வச்சாலும், பருப்பு வச்சாலும் சரி, அரிசி வச்சாலும் சரி, ரொம்ப பொங்கி வரும். அதுக்கு வந்து நம்ம கேஸ்கட்டை மாற்றுவோம், இல்லை வேறு ஏதாவது மெத்தட்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். அதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த கேஸ்கட்டில் நம்ம குக்கிங் ஆயில் ரெகுலராக யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் எடுத்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பருப்பு வச்சாலும் சரி, சாதம் வச்சாலும் சரி, அது வந்து பொங்கி வரவே வராது. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. ரொம்ப பழசாயிடுச்சு கேஸ்கட் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். இல்லை பழசாகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எல்லாம் வந்து இந்த லேப்டாப் கிளிப்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்க இருந்தாங்கன்னா நிறையவே வாங்கி வச்சுப்போம். இது வந்து நம்ம ட்ராவல் பண்ணும் போதோ இல்லை நம்ம வீட்லேயே அர்ஜென்ட்டுக்கு தேடும் போது பார்த்திங்கன்னா சின்ன கிளிப் தேடும் போது பெரிய கிளிப் கிடைக்கும், பெரிய கிளிப் தேடும் போது சின்ன கிளிப் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாலும் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அங்கங்கே கழட்டி போடுறது வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நம்மளே வந்து அர்ஜென்ட்டில் எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா கழட்டி போட்டுருவோம், இல்லை போடுறதுக்கு தேடுவோம். இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி ட்ராவல் டைமில் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு அதில் பெரிய கிளிப்பெல்லாம் ஒரு சேஃப்டி பின்லேயும் சின்ன கிளிப்பெல்லாம் ஒரு சேஃப்டி பின்லேயும் அந்த மாதிரி போட்டு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அது எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.